கரூரில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் கண்டிப்பாக தளபதி நிறுத்துற வேட்பாளரை கண்டிப்பாக நாங்கள் ஜெயிக்க வைப்போம் ப்ரோ. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கரூர் வந்து தளபதி விஜய் கோட்டையாக மாற்றுவோம் ப்ரோ.
தளபதி விஜய் தான் இந்த தடவை ஆட்சி அமைக்க போறாங்க. இதுல எந்த டவுட்டுமே இல்ல. ஸோ உங்களுக்கு நல்லது செய்யணும்னு யாராவது நீங்க எதிர்பார்த்தீங்க அப்படின்னா விஜய்க்கு ஓட்டு போடுங்க. அவருக்கு மட்டும்தான் நாங்க சப்போர்ட்டே பண்ணுவோம். ஸோ அவர் நல்லது செய்வாருன்னு மக்கள் எல்லாருமே நம்புறாங்க. கண்டிப்பா நடக்கும்.
நாங்க வந்து தளபதியை சிஎம் ஆக்குற வரைக்கும் நாங்க விட மாட்டோம். இருபத்தி ஆறு கட்டாயமா ஆட்சியை பிடிக்கிறது தாவேக்காங்கிற விஷயத்துல எந்தவித மாற்றமும் கிடையாது.
தமிழ்நாடே ஆடி போகும் தீர்ப்பு ஒண்ணு நாளை வரும். உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா.